TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான tamil ஊடகம்.
கோயம்புத்தூர் மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஒன்று இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு. யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
திராவிடம் என்ற சொல் வந்து பார்த்தீங்கன்னா பண்டித ayothidasar ஏ வந்து பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு இந்த திராவிட கூட்டம்லாம் உருட்டுவாங்க. குறிப்பாக கருப்பு சட்டை போட்டுட்டு பேராசிரியர்கள் போலவும் ஸ்டெதஸ்கோப் போட்டுட்டு டாக்டர்கள் போலவும்லாம் இருந்து கொண்டு இந்த periyar திடலுடைய பஞ்சப்படிக்கு பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, திராவிடம் என்பது திராவிடம்னு ayothidasar ஏ சொல்லிட்டாருங்க, ராபர்ட் கால்டுவெல்லே சொல்லிட்டாங்க. நாங்கள் இவருக்கு எப்பவுமே திராவிட கூட்டத்தை ஒரு நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் இன்னொரு காணொலியில் சொன்னது போல் ரெண்டே ரெண்டு லிட்டர் பால் எடுத்துக்குவாங்கங்க, தொண்ணூற்றி எட்டு லிட்டர் தண்ணி ஊற்றுவாங்க, அதை நூறு லிட்டர் ஆக்கி இதுதான் வந்து உண்மையான பால் என்று வைப்பார்கள். இதற்கு எல்லா பத்திரிகை ஊடகத்திலையும் அதற்கான தங்களை ஆட்களை வைத்துக் கொள்வார்கள். எல்லா மேடைகளையும் பேசுவதற்கு பணம் கொடுத்த ஆட்களை வைத்துக் கொள்வார்கள். periyar திடலிருந்து இதற்கு பயிற்சி கொடுத்து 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 நீங்கள் ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் போங்க, அப்புறம் நீங்கள் வந்து இந்த நெறியாளராக போங்க நிகழ்ச்சிகளுக்கு, சினிமாக்காரர்கிட்ட போய் சினிமாக்காரர்கிட்ட இதே சொல்லுவாங்க, இந்த நூறு லிட்டரும் திராவிடம் தாங்க, நூறு லிட்டர் தாங்க ஒரிஜினல் திராவிடம், இந்த நூறு லிட்டர் தான் ஒரிஜினல் திராவிடம்பாங்க. அந்த ரெண்டு லிட்டர் வந்து உண்மையான tamil இருக்கு இல்லைங்களா, அதன் அடிப்படையில் தான் இந்த தொண்ணூற்றி எட்டு லிட்டர் தண்ணியை ஊற்றி நூறு லிட்டர் திராவிடமாக பொய்யாக கட்டமைக்கப்பட்டதுதான் இந்த திராவிடம். இது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ராபர்ட் caldwell திராவிடம் என்ற சொல்லை தென்னிந்திய அப்படிங்கிற பொருளை தான் பயன்படுத்துறாரு. இது சமஸ்கிருத சொல். சமஸ்கிருதத்தில் திரா தென்னிந்தியா என்பதற்கு திராவிட என்று இருக்கிறது, அதனால் இதை பயன்படுத்துகிறேன். தென்னிந்தியா என்பதற்கு ஆங்கிலத்தில் சவுத் இந்தியா, இதற்கு சமஸ்கிருதத்தில் திராவிட என்று இருக்கிறது. எனவே நான் எழுதிய இந்த புத்தகத்திற்கு Dravidian அல்லது தென்னிந்திய மொழிகளுக்கிடையான ஒப்பிலக்கணம் அப்படின்னு பெயர் வைக்கிறார். இந்த திராவிட கூட்டம் என்ன பண்ணுச்சு, அந்த ரெண்டு லிட்டர் பால் அப்படிங்கிற உண்மை எடுத்துக்கிச்சு, திராவிடம் அப்படிங்கிற அந்த பெயர் மட்டும் எடுத்துக்கிட்டு தொண்ணூற்றி எட்டு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கு தண்ணீரை ஊற்றி ஒரு நூறு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது திராவிட பால் என்று தொடர்ந்து ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக விற்பனை செய்து கொண்டிருக்கிறது. அதே போல் ayothidasar வந்து திராவிடர்னு சொன்னாரா என்றால் அது வடிகட்டிய பொய். ayothidasar வந்து பார்த்தீங்கன்னா அவர் சென்னையில் இருந்தபோது அவருடைய தந்தை சென்னையில் இருக்காரு. அதற்கு பிறகு நீலகிரிக்கு மாற்றலாக போறார். அவருடைய தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஹாரிங்டன் துரையோடு பணியாற்றியவர். அந்த அந்த குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்வி கற்ற ஒரு குடும்பமாக பிரிட்டிஷ்காரர்களோடு அதிகா அதிகாரிகளோடு தொடர்புடைய துறைகளோடு தொடர்புடைய ஒரு குடும்பமாக இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவருக்கு அவருக்கு முன்னேற்றத்திற்காக பாடுபட வேண்டும் என்பதற்காக ayothidasar வந்து பார்த்தீங்கன்னா ஜான் ரத்தினம் அப்படிங்கிற ரெவரண்ட் ஜான் ரத்தினம் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திராவிடர் அமைப்பு ஒன்று நடத்திட்டு இருக்கார். அவர் வந்து ஒரு திராவிட திராவிடம் என்கிற பெயரில் பத்திரிகை நடத்திட்டு இருக்கார்.
அதில் இவர் போய் இணையும் போது அந்த பத்திரிகைக்கு இவர் வந்து எழுதுறாரு, கட்டுரைகளாக எழுதுறாரு. அதன் பிறகு திராவிட மகா சனசபை அப்படிங்கிற ஒரு சபை வந்து உருவாக்கப்படுது. ஆனாலும் கூட நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, ayothidasar அவர்கள் ஜான் ரத்தினத்தோடைய திராவிடன் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய பத்திரிகையில் பணியாற்றியவர். பிறகு தான் தனியாக பத்திரிகை ஆரம்பிக்கும் போது ஒரு பைசா தமிழன் என்று தான் ஆரம்பிக்கிறார். அதற்கு பிறகு அதையும் அந்த பெயர் வந்து தமிழன் என்றே மாற்றி வச்சிட்டார். இதை விட மிக முக்கியமான நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது, ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டியது, இந்த ஜான் ரத்தினம் அதே போல வந்து பண்டித ayothidasar எல்லாம் வளர்ச்சி பெற்று கல்வி கற்று நல்லா வளர்ந்து சமூக நீரோட்டத்திற்கு வந்து சமூக ஒரு போராட்டத்திற்கெல்லாம் ஒரு ஒரு புரட்சிகளை எல்லாம் முன்னெடுக்கும் பொழுது அந்த காலகட்டத்தில் பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியா முழுவதுமே ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறது. அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் என்ன செய்கிறாங்கன்னா, அதுவரையிலும் இல்லாதவாறு இந்தியாவில் உள்ள கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் தவிர மீதமுள்ளவர்கள் அனைவரும் இந்துக்கள் என்று அந்த மக்கள் கணக்கெடுப்பில் பதிய வைக்கிறாங்க. அப்போ நீ கிறிஸ்டியனாப்பா ரைட்டு, நீ முஸ்லீமாப்பா ரைட்டு, மீதமுள்ளவங்க பூரா இந்துக்கள் என்று அந்த மக்கள் தொகை கணக்கு கணக்கெடுப்பில் தான் பதிய வைக்கப்படுகிறது. அப்பொழுது பண்டித ayothidasar வந்து ஒரு வெளிப்படையான ஒரு அறிக்கையை விட்டார். என்ன சொன்னார்னா, பறையர் பெருங்குடி மக்கள் தங்களை இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் இந்துக்கள் என்று பதிவு செய்யக்கூடாது, மாறாக சாதியற்ற தமிழர் என்று பதிவு செய்ய வேண்டும் என்று அறிக்கை விட்டு வலியுறுத்துறார். நல்லா கவனிச்சுங்க, சாதியற்ற திராவிடர்னு சொல்லல, சாதியற்ற தமிழர் என்று பதிவு செய்தீர்கள் சொல்றாங்க. அதாவது ஜான் ரத்தினத்தோடு இருந்தவரை இருந்த திராவிடம் என்ற பெயரை பெயரை கூட பிற்காலத்தில் வந்து ayothidasar பயன்படுத்தல தன்னுடைய பத்திரிகைக்கும் அதே போல பறையர் பெருங்குடி மக்களுக்கும். இரண்டாவது, ஜான் ரத்தினம் வந்து அந்த ஆதி திராவிடர் என்கிற அந்த சொல்லை பயன்படுத்தியது பறையர் பெருங்குடி மக்களை மட்டுமே குறிக்கக்கூடிய சொல்லாகவே தவிர ஒட்டுமொத்தமாக தமிழர்களை அல்ல. எனவே இந்த ராபர்ட் caldwell அதே போல பண்டித ayothidasar இவர்கள்தான் திராவிட இனத்தின் திராவிடத்தின் முன்னோடி என்று சொல்வது வடிகட்டிய அண்டப்புழுகு, ஆகாச புழுகு. இதை நம்ப வேண்டாம். இதை வைத்துத்தான் இவர்கள் உருட்டி கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒவ்வொருவரும் தெள்ளத் தெளிவாக இதை உணர்ந்து கொண்டு அவர்களுக்கு பதில் கூறுங்கள், அவரிடம் கேள்வியை கேளுங்கள். எப்படி இந்த ரெண்டு மட்டும் வச்சுக்கிட்டு நீ இப்படி உருட்டுவ? இரண்டு லிட்டர் பாலை வைத்துக்கொண்டு தொண்ணூற்றி எட்டு லிட்டர் தொண்ணூற்றி எட்டு லிட்டர் தண்ணீரை ஊற்றி நூறு லிட்டர் திராவிட பால் விற்கக்கூடிய இந்த மோசடி பால் வியாபாரிகளை நாம் களை எடுக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. நன்றி.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான tamil ஊடகம்.